பிரிவு 370 தற்காலிகமானதா நிரந்தரமானதா அது விவாத பொருள் இல்லை. அது இந்தியாவோடு இணைந்தது தான் தற்காலிகமானது. சட்டத்தின் சான்றுபடியா நீக்கியிருக்கிறாங்க. அந்த மாநில மக்கள்கிட்ட இது கேட்கப்பட்டுச்சா? அந்த மாநில மக்களுடைய பிரதிநிதிகள் ஒன்று கூடி விவாதித்து எங்க மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து தேவையில்லை நீக்கிருங்கன்னு சொன்னாங்களா? இப்போ போய் கேட்டா கூட அதை சொல்வார்களா? இந்தியாவில் காஷ்மீருக்கு மட்டும் தனி சட்டமான்னு கேட்பாங்க. காஷ்மீருக்கு மட்டும் தனி சட்டம் இல்லை, காஷ்மீரை போன்று பல்வேறு மாநிலங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு கொல்லைப்புற வழியாக சாதித்த ஒன்றுக்கு எப்படி உச்சநீதிமன்றம் சட்டப்பூர்வ அங்கீகாரம் கொடுக்குது? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, காஷ்மீர் மாநிலத்திற்கு வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்து பிரிவு 370 கடந்த 2019 ஆகஸ்ட் மாதம் பிஜேபி அரசாங்கம் அடாவடித்தனமாக நீக்கியது. அது குறித்து உச்சநீதிமன்றத்தில் பல்வேறு வழக்குகள் தொடுக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் நேற்றைய தினம் உச்சநீதிமன்றம் 5 நீதிபதிகள் அடங்கிய அரசியல் சாசன அமர்வு இந்த விவகாரம் சம்பந்தமாக தம்முடைய இறுதி தீர்ப்பை சொல்லியிருக்கிறாங்க. அதில் காஷ்மீர் மாநிலத்திற்கு வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்தை நீக்கியது செல்லும், அது சரிதான். ஏன்னா அந்த மாநிலத்திற்கு வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்துங்கிறது தற்காலிகமானது தான், அது நிரந்தரமானது கிடையாது. காலத்துக்கும் அந்த சிறப்பு அந்தஸ்து தொடர வேண்டும் என்பது கிடையாது, தற்காலிகமானது. அதனால் மத்திய அரசாங்கம் அதை நீக்கி விட்டார்கள், அது சரி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதோடு கூடுதலாக குடியரசுத் தலைவர் ஆட்சி அமுலில் இருக்கின்ற பொழுது மாநிலத்தின் சார்பாக மத்திய அரசு ஒரு உத்தரவை பிறப்பித்தால் அதை நம்ம கேள்விக்குள்ளாக்க முடியாது என்கிற கருத்தையும் தம்முடைய தீர்ப்பில் நீதிபதி அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த காஷ்மீர் விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பு சட்டத்தின் அடிப்படையிலான தீர்ப்பாக இல்லை, தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த மாநில மக்களுக்கு நியாயம் வழங்கப்படவில்லை, நீதி வழங்கப்படவில்லை. ஏன் நாம் இப்படி சொல்கிறோம் அப்படின்னா பல்வேறு காரணங்கள் இருக்குது. அதற்கு முன்பாக முதல்ல இந்த பிரிவு 370 காஷ்மீர் மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்துங்கிறது என்ன, அது எப்படி அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு என்பதை சுருக்கமாக நம்ம தெரிந்து கொள்ளணும். இந்தியா விடுதலை பெறுவதற்கு முன்பு ஜம்மு காஷ்மீர் என்பது அது ஒரு தனி நாடாக இருந்துச்சு. இந்தியாவின் பல பகுதிகள், சிறிய பெரிய பல பகுதிகள் தனி நாடாக இருந்தது. இந்திய விடுதலைக்கு பிறகு அவங்க விருப்பத்தின் பேரில் இந்தியாவோட இணைத்துக் கொள்ளப்பட்டுச்சு. அது மாதிரி இந்தியா விடுதலை பெறுவதற்கு முன்பு ஜம்மு காஷ்மீரும் தனி நாடாகத்தான் இருந்தது. விடுதலை பெற்றதற்கு பிறகு அந்த நாட்டினுடைய மன்னர் ராஜா ஹரிசிங் அவர் என்ன செய்கிறாரு, சில நிபந்தனைகளின் பேரில் இந்தியாவோடு இணைத்துக் கொள்ள விருப்பம் தெரிவிக்கிறார். இந்த மாநிலத்தினுடைய மக்கள் உரிமை பாதுகாக்கப்படணும், இந்த நிலத்தின் வளம் பாதுகாக்கப்படணும் என்பதை ஒரு நிபந்தனையாக முன்வைக்கிறார். அப்போ அவற்றை உள்ளடக்கி அவர் கேட்கக்கூடிய உரிமைகளெல்லாம் அவருக்கு கொடுத்து அந்த மாநிலம் இந்தியாவோடு இணைக்கப்பட்டாலும், அந்த பகுதி இந்தியாவின் மாநிலமாக இணைக்கப்பட்டாலும் அந்த மாநில மக்களுக்கு பல்வேறு சிறப்பு உரிமைகள் உண்டு, நீங்கள் கேட்குற மாதிரி சிறப்பு அந்தஸ்து அவர்களுக்கு நாம் கொடுப்போம் என்பதை எழுத்துப்பூர்வமான ஒரு வாக்குறுதியாகத்தான் அவங்களுக்கு கொடுக்கப்படுகிறது.
அப்படி கொடுக்கப்பட்டு அரசியலமைப்பு சட்டத்தின் ஒரு உட்பிரிவாக சேர்க்கப்பட்டது தான் பிரிவு 370. காஷ்மீர் மாநில மக்களுக்கு சிறப்பு அந்தஸ்து பிரிவு 370 இப்படித்தான் சேர்க்கப்படுகிறது. அப்ப இந்த 370 சேர்க்கப்பட்டதின் அடிப்படையில் அங்க என்ன கூடுதல் அந்தஸ்து அவர்களுக்கு கிடைக்கிறது அப்படின்னு சொன்னா, பாதுகாப்பு விவகாரம், தகவல் தொடர்பு, வெளியுறவு, இது மாதிரி உள்ள விஷயங்கள்ல தான் மத்திய அரசாங்கம் ஒரு முடிவை எடுக்க முடியும். மத்திய அரசாங்கம் எடுக்கிற முடிவு காஷ்மீர்ல அமுலுக்கு வரும். இவை அல்லாம வேறு ஒரு உத்தரவை இந்திய பிரதமரோ குடியரசுத் தலைவரோ பிறப்பிப்பார்களே ஆனால் அது காஷ்மீர் மாநிலத்தை கட்டுப்படுத்தாது. அந்த மாநிலத்தினுடைய சட்டப்பேரவை அது குறித்து ஒப்புதல் அளிக்கணும். சட்டப்பேரவை கூடி அவங்க அது குறித்து விவாதிப்பாங்க. இந்த சட்டம் மத்திய அரசாங்கம் ஒரு சட்டத்தை பிறப்பித்திருக்கிறார்கள், இது நமக்கு தேவையா? தேவை என்றால் ஏற்றுக்கொள்வார்கள், இல்லை என்று முடிவுக்கு வந்தால் வேண்டாம் நிராகரிப்பாங்க. அப்ப ஏற்பதற்கும் மறுப்பதற்கும் அவங்களுக்கு உரிமை இருக்கு. இப்படியான ஒரு சிறப்பு அந்தஸ்து எல்லா விஷயத்திலையும் இல்லை. பாதுகாப்பு விஷயத்தில் அப்படி உரிமை அவங்களுக்கு கிடையாது. பிரதமர் பாதுகாப்பு தொடர்பாக ஒரு சட்டத்தை பிறப்பித்து அது அங்கே செல்லுபடியாயிரும், அது அவங்க விவாதிக்கவே இயலாது, அதில் அவங்களுக்கு அந்த உரிமை கிடையாது. தகவல் தொடர்பு தொடர்பாக ஒரு சட்டத்தை பிறப்பித்து அதுவும் செல்லுபடியாயிரும். இது அல்லாமல் ஏனைய விஷயங்கள், குறிப்பாக அந்த மாநிலம் சார்ந்த விஷயங்கள் என்று வறுமையானால் அவங்க ஒப்புதல் இல்லாமல் அது அங்கே அமுலாகாது என்பதுதான் பிரிவு 370 சிறப்பு அந்தஸ்து. இந்த சிறப்பு அந்தஸ்துல கை வைப்பதாக இருந்தாலும் அதை நீக்குவதாக இருந்தாலும் அது கூட யாருமே நீக்க இயலாது. அப்படி நீக்குவதாக இருந்தால் கூட காஷ்மீர் மாநிலத்தினுடைய சட்டப்பேரவையின் ஒப்புதல் வேணும். இப்ப இதைத்தான் பிஜேபி அரசாங்கம் கொல்லைப்புற வழியாக இவற்றை நீக்குகிறார்கள். எப்படி நீக்குறாங்க? காஷ்மீர் மாநிலத்துக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்து பிரிவு 370 அவங்க நீக்கியது 2019. அதற்கு நெருக்கத்தில் காஷ்மீர் மாநிலத்தில் யார் ஆட்சி நடக்குது? பிஜேபியினுடைய கூட்டணி ஆட்சி தான் நடக்குது. மெஹபூபா முஃப்தி தலைமையிலான பிஜேபி கூட்டணி ஆட்சி அங்கே நடக்கிறது. ரெண்டு பேரும் இணைந்து மெஹபூபா முஃப்தியினுடைய பிடிபி என்கிற கட்சியும் பிஜேபியும் இணைஞ்சு தான் அங்கே ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நெருக்கத்தில் என்ன பண்றாங்க? பிஜேபி நாம் கொடுத்த அந்த ஆதரவை வாபஸ் வாங்குறாங்க. மெஹபூபா முஃப்திக்கு அந்த கட்சிக்கு இவங்க கொடுத்த ஆதரவை வாபஸ் வாங்கிட்டாங்க. வாபஸ் வாங்கினா அவங்களுக்கு ஆட்சி அமைக்கிறதுக்கு தனி பெரும்பான்மை இல்லை, வேறு கட்சிகளுக்கும் தனி பெரும்பான்மை இல்லை. அப்போ யாரும் ஆட்சி அமைக்க முடியவில்லை என்கிற ஒரு நிலை ஏற்படும் பொழுது ஆளுநர் ஆட்சி அங்கே அமுலாகி விடுகிறது. 6 மாத காலம் ஆளுநர் ஆட்சி தொடருது. 6 மாத காலத்தில் எந்த தேர்தலும் நடத்தலை. தேர்தல் நடத்துவதற்கு மத்திய அரசாங்கம் ஆர்வமும் காட்டலைன்னு அவங்க திட்டமே வேற. 6 மாத காலம் ஆளுநர் ஆட்சி நிறைவு செய்ததற்கு பிறகு அப்போது காஷ்மீர் மாநிலத்தினுடைய ஆளுநராக இருந்த சத்யபால் மாலிக் அவர் ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார். சட்டப்பேரவை கலைக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறார். சட்டப்பேரவை ஏன் கலைக்கப்படுது? யாரும் ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல்ல இல்லை, நாங்கள் ஆட்சி அமைக்கிறோம் என்று பலரும் முன் வருகிறார்கள். ஆனால் யாரை நம்ம ஆட்சி அமைக்க அழைத்தாலும் அவங்க ஆட்சி நிலையானதாக இருக்காது, நிரந்தரமானதாக இருக்காது. அதனால சட்டப்பேரவையை நாங்கள் கலைக்கிறோம்னு ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார். அங்கே யார் ஆட்சி அமைக்க அழைத்தாலும் நிரந்தரமானதாக இருக்காதுன்னா இவங்க தேர்தல் அல்லவா நடத்தியிருக்கணும். தேர்தல் நடத்துவதை விட்டுப்புட்டு ஒரு நிலையான ஆட்சியை கொடுப்பதற்குண்டான வழிவகைகளை கண்டறிவதை விட்டுவிட்டு அதற்குண்டான ஏற்பாடுகளை பண்ணாம சட்டப்பேரவை கலைக்கப்பட்டுருச்சு அப்படின்னு தடாலடியாக ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார்கள். இந்திய குடியரசுத் தலைவருடைய ஆட்சி அங்கே அமுலாகிறது. குடியரசுத் தலைவரின் பேரில் பல்வேறு உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுகிறது. சில திருத்தங்களை கொண்டு வர்றாங்க. குடியரசுத் தலைவர் ஒரு உத்தரவை பிறப்பித்தால் அது சட்டப்பேரவையின் உத்தரவுக்கு சமானம், அதுக்கு சமமானது அப்படின்னு ஒரு திருத்தத்தை கொண்டு வர்றாங்க. அப்படின்னா என்ன? குடியரசுத் தலைவர் ஒன்று சொல்லிட்டாருன்னா அது அந்த மாநிலத்தினுடைய சட்டப்பேரவை அவங்க விவாதித்து முடிவு சொன்ன மாதிரி அப்படின்னு ஒரு திருத்தத்தை கொண்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் இப்போ குடியரசுத் தலைவர் சொல்றாரு, பிரிவு 370 தேவையில்லை, இந்தியாவின் பிற மாநிலங்களை போன்றே காஷ்மீரும் தொடரும், எங்களுக்கு தனி சட்டம்லாம் தேவையில்லைன்னு ஒரு திருத்தத்தை கொண்டு வராங்க. அப்படின்னா என்ன? குடியரசுத் தலைவர் சொல்லிட்டார்ல, அது குடியரசுத் தலைவர் மட்டும் சொன்ன மாதிரி இல்லையா, சட்டப்பேரவை கூடி விவாதிச்சுட்டான், சட்டப்பேரவை சொன்னதுக்கு சமமாகிவிட்டது அப்படின்னு ஒரு நிலையை ஏற்படுத்தி பாராளுமன்றத்திலையும் இதை வந்து ஒரு திருத்தத்தின் மூலமாக கொண்டு வந்து இப்படித்தான் காஷ்மீர் மாநிலத்துக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்து பிரிவு 370 நீக்கினாங்க. சட்டத்தின் சான்றுபடியாக நீக்கியிருக்கிறாங்க. அந்த மாநில மக்கள்கிட்ட இது கேட்கப்பட்டுச்சா? அந்த மாநில மக்களுடைய பிரதிநிதிகள் ஒன்று கூடி விவாதித்து எங்கள் மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து தேவையில்லை நீக்கிருங்கன்னு சொன்னாங்களா? இப்போ போய் கேட்டால் கூட அதை சொல்வார்களா? ஒருபோதும் சொல்ல மாட்டாங்க. அப்போ அந்த மாநில மக்கள்கிட்ட கலந்து ஆலோசிக்காம அந்த சட்டப்பேரவையை இல்லாமலாக்கி குடியரசுத் தலைவருக்கு அதிகாரத்தை கொடுத்து அவர் ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து தான் இதை நீக்கியிருக்கிறாங்க. இப்படி பல்வேறு கொள்ளைப்புற வழியாக சாதித்த ஒன்றுக்கு எப்படி உச்சநீதிமன்றம் சட்டப்பூர்வ அங்கீகாரம் கொடுக்குது? இதை உச்சநீதிமன்றம் எப்படி தம்முடைய தீர்ப்பின் மூலமாக சரி காண்கிறது என்பது சாமானிய மக்களுக்கு பெரும் ஆச்சரியமாக வியப்பாகத்தான் இருக்கிறது. இப்படி வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்பை நியாயமான தீர்ப்பாக எப்படி பார்க்க இயலும்? அது மட்டும் இல்லாம உச்சநீதிமன்றம் தம்முடைய தீர்ப்பில் சில விஷயங்களை கோடிட்டு காட்டுறாங்க. காஷ்மீர் மாநிலத்திற்கு வழங்கப்பட்டிருக்கிற சிறப்பு அந்தஸ்து என்பது தற்காலிகமானது, அது நிரந்தரமானது கிடையாது என்கிற ஒரு கருத்தையும் தம்முடைய தீர்ப்பில் சொல்லியிருக்கிறார்கள். இந்த கருத்துக்கு என்ன சட்டத்தின் சான்று என்ன இருக்கு? பிரிவு 370 அந்த மாநிலத்திற்கு வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்து என்பது தற்காலிகமானதுன்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு என்ன சட்டத்தின் சான்று என்ன, என்ன ஆதாரம்? எந்த ஆதாரமும் அவங்க காட்டலை. அது தற்காலிகமானது தான், நிரந்தரமானது கிடையாதுங்கிறாங்க. அது எப்படி நிரந்தரமானது இல்லைன்னு சொல்ல முடியும்? 70 வருஷ காலமாக அது இருந்திருக்குதே. 1950லிருந்து 2019 வரையிலையும் பிஜேபி கொள்ளைப்புற வழியாக இதை சாதிப்பதற்கு முன்பு வரையிலையும் 70 வருஷ காலமாக அதில் யாரும் கை வைக்க முடியல தானே. ஏன்? சட்டப்பேரவையில் 3ல் 2 மெஜாரிட்டி வரணும், வந்தால் தான் அந்த திருத்தத்தையே செய்ய இயலும் என்கிற அளவுக்கு அவங்களுக்கு கூடுதல் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அப்படி உள்ள ஒன்று உச்சநீதிமன்றம் எதை அடிப்படையாக வைத்து, எதனை சான்றாக வைத்து, சட்டத்தின் எந்த உட்பிரிவை சான்றாக வைத்து இது தற்காலிகமானதுங்கிற முடிவுக்கு வந்தாங்க? அதுவும் நமக்கு தெரியலை. காஷ்மீர் தொடர்பான வரலாற்று நிகழ்வுகளை நம்ம பார்க்கும்போது கூட அது நிரந்தரமானதுங்கிற முடிவுக்கு தான் வர இயலுகிறது. 1950ல் ஐநா மன்றத்தில் காஷ்மீர் விவகாரம் தொடர்பாக ஒரு பேச்சு, ஒரு விவாதம் நடக்குது. அதில் இந்திய அரசாங்கத்தின் சார்பாக அப்போது 1950ல் ஒரு உத்தரவாதம் அளிக்கப்படுகிறது. என்ன உறுதிமொழி? ஜம்மு காஷ்மீர் இந்தியாவோடு இணைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இந்தியாவோடு இணைக்கப்பட்டதே தொடருமா அல்லது அவை தனி சுதந்திரம் பெற்ற நாடாக மாறுமா என்பது குறித்து அந்த மாநிலத்தின் மக்கள்கிட்ட கருத்து கேட்டு நம்ம முடிவெடுப்போம் என்கிற ஒரு உத்தரவாதத்தை ஐநா மன்றத்தில் இந்திய அரசாங்கம் கொடுக்கிறது. அப்ப பாருங்க, எது விவாத பொருளா இல்லை? பிரிவு 370 தற்காலிகமானதா நிரந்தரமானதா அது விவாத பொருள் இல்லை. அது இந்தியாவோடு இணைந்தது தான் தற்காலிகமானது. இதன்படி பார்த்தா எது தற்காலிகமானதாக தெரிகிறது? ஜம்மு காஷ்மீர் இந்தியாவோட இணைஞ்சிருச்சு, அது இந்தியாவுடனே தொடரட்டுமா, அது தனி சுதந்திரம் பெற்ற நாடாக ஆக்குவதா, இது குறித்து மக்கள்கிட்ட நாங்கள் வாக்கெடுப்பு நடத்தி முடிவு செய்வோம். அப்ப ஐநா மன்றத்தில் இந்திய அரசாங்கம் இப்படி சொன்னதை வைத்து பார்த்தா அது இந்தியாவோடு இணைந்தது தான் தற்காலிகமானது. அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற சிறப்பு அந்தஸ்து தற்காலிகமானதுங்கிற முடிவுக்கு வரவே இயலாது. 2015 காஷ்மீர் உயர்நீதிமன்றம் கூட பிரிவு 370 தற்காலிகமானது கிடையாது, அதை ரத்து பண்ண முடியாது, அது நிரந்தரமானதுங்கிற கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இப்படி சொல்லப்பட்டிருக்கும் பொழுது, இப்படி பல சான்றுகள் அது நிரந்தரமானது என்பதை குறிக்கும் பொழுது உச்சநீதிமன்றம் அது தற்காலிகமானது என்று சொன்னது ஆச்சரியமா இருக்கிறது. அது மட்டும் இல்லாம இப்ப இவங்க பிரிவு 370 நீக்கியது செல்லும்னு சொல்லிட்டாங்க. இது மூலமா இன்னும் ஒரு ஆபத்து, இன்னும் ஒரு அச்சுறுத்தல் தான் பிற மாநிலங்களுக்கு இருக்கு. ஏன் சங் பரிவார் கும்பல்கள் சொல்வதைப் போல இந்தியாவில் சிறப்பு அந்தஸ்து வழங்கப்பட்ட மாநிலம் காஷ்மீர் மட்டும் கிடையாது. அவங்க அப்படிதான் பிரச்சாரம் பண்ணுவாங்க. இந்தியாவில் காஷ்மீருக்கு மட்டும் தனி சட்டமான்னு கேட்பாங்க. காஷ்மீருக்கு மட்டும் தனி சட்டம் இல்லை, காஷ்மீரை போன்று பல்வேறு மாநிலங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கப்பட்டிருக்கிறது. பிரிவு 370 அது இருப்பதை போலவே பிரிவு 371 அதன் கீழ் பல்வேறு வடகிழக்கு மாநிலங்களுக்கெல்லாம் சிறப்பு அந்தஸ்து வழங்கப்பட்டிருக்கிறது. பிரிவு 371 மகாராஷ்டிராவுக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கப்பட்டிருக்கிறது. பிரிவு 371A நாகாலாந்துக்கு சிறப்பு அந்தஸ்து, அதன் கீழ் பல்வேறு சிறப்பு அந்தஸ்துகள் நாகாலாந்து மாநிலத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. 371B அஸ்ஸாமுக்கு, 371C Manipur, 371G Mizoram, இப்படி 371A ஆரம்பித்து J வரையிலையும் பல்வேறு மாநிலங்களுக்கு காஷ்மீரை போலவே சிறப்பு அந்தஸ்து இன்னமும் இருக்கிறது. நம்ம அரசியலமைப்பு சட்டத்தில் அவை பாதுகாக்கப்பட்டவையாக இருக்கிறது. இப்போ 370 நீக்கியது செல்லும் சொல்லிட்டாங்க. இப்போ இதன் மூலம் என்ன முன்மாதிரி ஏற்படுகிறது? காஷ்மீரில் இவங்க அட்டூழியம் பண்ண மாதிரி பிஜேபி அரசாங்கம் காஷ்மீரில் தங்களுடைய அட்டூழியத்தை, தங்களுடைய கைங்கரியத்தை வெளிப்படுத்தியதை போல பிற மாநிலங்களையும் செய்ய மாட்டாங்கன்னு என்ன உத்தரவாதம்? இப்போ அந்த மாநில மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? இவங்களுக்கு வாக்களிக்காவிட்டால், பிஜேபி ஆதரிக்காவிட்டால் தாங்கள் விரும்பியதை செய்ய சட்டப்பேரவை இல்லாமலாக்குவாங்க, குடியரசுத் தலைவருடைய ஆட்சியை கொண்டு வருவாங்க. அவர் உத்தரவு போட்டால் அது எல்லாமே சட்டப்பேரவை உத்தரவு போட்ட மாதிரின்னு சொல்லுவாங்க. அது மூலமாக அந்த மாநில மக்களின் உரிமையை தனியாருக்கு தாரை வார்த்து கொடுப்பார்கள். மாநில மக்களினுடைய உரிமையை பறிக்கிற விதமாக என்ன வேண்டுமானாலும் ஆட்டம் போடுவார்கள் என்கிற ஒரு நிலை இதன் மூலம் உண்டாகிறதா இல்லையா? அந்த மக்களுக்கெல்லாம் என்ன பாதுகாப்பு இருக்கிறது, என்ன நம்பிக்கை இருக்கிறது?
வடகிழக்கு மாநிலங்கள் இப்போது நாம சொன்ன அஸ்ஸாம் மாநிலத்திற்கோ மணிப்பூருக்கோ மிசோரமுக்கோ நாகாலாந்துக்கோ மகாராஷ்டிரா இந்த மாநிலங்களில் உள்ள உரிமையெல்லாம் பறிக்கப்படுதுன்னு வைங்க. இப்போ எதை நம்பி அவங்க நீதிமன்றத்துக்கு வருவாங்க? எங்கள் மாநிலத்தின் உரிமையை பறிச்சுட்டாங்க, இப்போ நம்ம உச்சநீதிமன்றம் போனோம்னா நமக்கு நியாயம் கிடைக்கும் என்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அந்த நம்பிக்கை இதன் மூலம் தகர்க்கப்பட்டு விட்டது. இவர்கள் என்ன வேண்டுமானாலும் ஆட்டம் போடுவாங்க. உச்சநீதிமன்றம் போய் சட்ட போராட்டம் நடத்தினா 5 வருஷ காலம், 10 வருஷ காலம், எத்தனை வருட காலம் சட்ட போராட்டம் நடத்தினாலும் முடிவு என்ன, ரிசல்ட் என்ன? பிஜேபி செஞ்சது சரின்னு சொல்லிடுவாங்க, அரசாங்கம் பண்ணது சரி, அவங்க அந்த பிரிவை நீக்கியது சரிதான் தான் தீர்ப்பு வரும் என்கிற ஒரு எண்ணம் மக்களுக்கு உண்டாகிறதா இல்லையா? அப்ப இந்த தீர்ப்பின் மூலம் காஷ்மீர் விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிற இந்த தீர்ப்பு மக்கள் மனங்களில் நீதிமன்றத்தின் மீதான நம்பிக்கையை தகர்த்து விட்டது. நமக்கு பாதுகாப்பு இல்லைங்கிற ஒரு அச்சத்தை இது உண்டாக்கி விட்டது. மாநிலங்களுடைய உரிமை, மாநில மக்களினுடைய பாதுகாப்பு எல்லாமும் இந்த தீர்ப்பின் மூலம் கேள்விக்குறியாகிவிட்டது என்பதை தான் நம்ம பார்க்கணும். இத்தனை வருஷ காலமாக பிஜேபி என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க நீங்க பார்த்தீங்களா? 370 மட்டும் நாங்கள் நீக்கிட்டோம், காஷ்மீர் சொர்க்க பூமியாக மாறிடும், அந்த மக்கள்லாம் மிகப்பெரிய வளத்தில் இன்பத்தில் திளைப்பார்கள், மூழ்கிடுவாங்கன்னாங்க. என்ன இன்பத்தில் மூழ்கினாவே? நீங்கள் பிரிவு 370 நீக்கி 4 வருஷம் ஆகிப்போச்சுல. சட்டப்பூர்வ அங்கீகாரம் கிடைச்சது தான் நேற்று இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக. 4 வருட காலம் ஆச்சு. அந்த 4 வருஷ காலத்தில் காஷ்மீர் மாநில மக்கள் என்ன முன்னேற்றத்தை அடைந்தார்கள், என்ன வளர்ச்சி அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு? காஷ்மீர் ஃபைல்ஸின் படம் எடுத்து அவங்கள பயங்கரவாதியாக காட்டினீங்க. காட்டுமிராண்டியாக காட்டியதை தவிர்த்து, இராணுவத்தின் மூலமாக அந்த மக்களை அடக்கி அச்சுறுத்தி ஆட்சி செய்ததை தவிர்த்து என்ன வளத்தை நீங்கள் அந்த மக்களுக்கு கொடுத்தீங்க? இந்த 4 வருஷ காலத்தில் என்ன மாற்றத்தை உண்டாக்குனீங்க? தேர்தல் நடத்துனீங்களா? 370 நீக்கிட்டீங்க. மாநிலம் என்கிற ஒரு அந்தஸ்தில் இருந்துச்சு, அந்த அந்தஸ்தையும் பறித்து விட்டீர்களே. மாநில அந்தஸ்து கொடுக்கல, தேர்தல் நடத்தலை, நிலையான ஆட்சி இல்லை, மக்களை பரிதவிக்க வைத்து எந்த விதமான வளர்ச்சியும் கொடுக்காம இராணுவத்தை வைத்துக் கொண்டு அவர்களை அச்சுறுத்தி வைத்திருந்ததை தவிர, அடக்கி ஆண்டு கொண்டிருந்ததை தவிர, அவர்களின் பல்வேறு உரிமைகளை இந்தியாவின் பிற மாநிலங்களில் இருக்கிற மக்கள் என்ன உரிமையை, என்ன சுதந்திரத்தை பெறுகிறார்களோ அந்த சுதந்திரம் கூட அந்த மக்களுக்கு வழங்கப்படலையே. அப்ப இவர்கள் இந்த 370 நீக்கியதனுடைய நோக்கம் என்ன? வளர்ச்சி, நாங்கள் அதை ஒழிக்க போகிறோம், இதை கொண்டு வர போகிறோம் என்று சொன்னார்கள். எல்லாமே கதை, எல்லாமே ஏமாற்று வேலைகள். இவங்க அதெல்லாம் அவங்களுக்கு நோக்கமே கிடையாது. இவங்களுடைய முழு நோக்கம் முஸ்லிம்களை அச்சுறுத்தணும் என்பதை தாண்டி வேறு நோக்கம் கிடையாது. நீங்கள் பாருங்க, காஷ்மீர் மாநிலத்தினுடைய விவகாரம் தொடர்பாக நேற்று தீர்ப்பு வெளியாகிறது. அந்த மாநிலத்தின் முன்னாள் முதல்வர் உமர் அப்துல்லா அவர் தம்முடைய ட்விட்டர் தளத்தில் ஒரு கருத்தை பதிவிடுறார். என்ன பாருங்க, என் வீடு பூட்டி இருக்குது, இது குறித்து பத்திரிகையாளரை சந்தித்து இந்த தீர்ப்பு சம்பந்தமாக ஒரு கருத்தை கூட சொல்ல முடியல, நான் வீட்டை விட்டு வெளியேறுவதற்கு தடுக்கப்படுகிறேன், என்னாலையும் வீட்டை விட்டு வெளியே வர முடியல, பத்திரிகையாளர்களுடைய வீட்டுக்குள்ளேயும் வர முடியல, என்னை தடுத்து வச்சிருக்கிறாங்கிறார். உமர் அப்துல்லா வீட்டு சிறையில் வைக்கப்பட்டிருக்கிறார். மெஹபூபா முஃப்தி அவங்களுக்கும் பல்வேறு விதமான கட்டுப்பாடுகள் கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஒரு மாநிலத்தின் முன்னாள் முதல்வராக இருந்தவருக்கே இந்த நிலைமைன்னு சொன்னா, வீட்டு சிறையில நீங்க வச்சிருக்கிறீங்க, இதுதான் நீங்க உண்டாக்கிய வளர்ச்சி.
அதை இல்லைன்னு மறுத்தாங்க அதிகாரிகள். அப்படிலாம் இல்லையே, அவர் எங்க வீட்டு சிறையில் இருக்கிறார், சுதந்திரமா காஷ்மீர் பள்ளத்தாக்கில் சுத்திக்கிட்டு இருக்கிறாருன்னாங்க. அவர் ட்விட்டர்ல தான் வீட்டில் சிறை வைக்கப்பட்டிருப்பதை போட்டோவோட போட்டார். பாருங்க, என் வீடு பூட்டப்பட்டிருக்குது, நான் ஒன்றும் என் வீட்டை பூட்டிக்கல, காவல்துறை தான் வீட்டை பூட்டி வைத்திருக்கிறது, என்னால் வீட்டை விட்டு வெளியே வர முடியல, நான் தடுக்கப்பட்டிருக்கிறேங்கிறார். பத்திரிகையாளர் கூட என்னால் சந்திக்க முடியலைங்கிறார். பத்திரிகையாளரை சந்தித்து அவர் கொடுக்க வேண்டிய கருத்தை ஒரு வீடியோ பதிவாக செல்போனில் அவரே பேசி ஒரு வீடியோவை எடுத்து அதை ட்விட்டர் தளத்தில் ஏற்றிருக்கிறார். அப்ப எந்த அளவுக்கு அடக்குமுறையில் ஒரு மாநிலத்தின் முன்னாள் முதல்வராக இருந்தவருக்கு இந்த நிலைமைன்னு சொன்னால், அவர் மீது இவ்வளவு அடக்குமுறை என்று சொன்னால் சாமானிய மக்களின் நிலை என்ன? அப்ப இவர்கள் பிரிவு 370 நீக்கியதன் மூலமா காஷ்மீரில் நாங்கள் வளர்ச்சியை கொண்டு வந்து விட்டோம் என்று சொல்வதெல்லாம் ஏமாற்று வேலை என்பதை நாம் இதிலிருந்து மிக தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. ஒட்டுமொத்தமாக காஷ்மீர் விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பும் நீதிமன்றத்தின் மீது மக்கள் வைத்திருக்கிற நம்பிக்கையை தகர்த்து விட்டது, பெரும் ஏமாற்றத்தை அளித்திருக்கிறது. சட்டத்தின் சான்றோ வரலாற்றின் சான்றோ எவற்றையும் ஆதாரமாக கொள்ளாமல் அரசாங்கம் எதை விரும்பியதோ அதுவே தீர்ப்பாக வெளிப்பட்டு விட்டது என்பதுதான் இதில் நாம் பார்க்க முடிகிறதே தவிர இந்த தீர்ப்பின் மூலம் காஷ்மீர் மாநில மக்களுக்கு நீதி வழங்கப்படவில்லை என்பதைத்தான் நாம் இதில் கவனிக்கிறோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.